தமிழ் சினிமாவில் ஐந்து தலைமுறை நடிகர்களுக்கு தனது பாடலின் மூலம் ஹிட் கொடுத்த கவிஞர் வாலி இந்தி ரீமேக் டியூனுக்கு பாடல் எழுத திணறிய போது ஜெயலலிதா அவருக்கு உதவினார். தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் இறுதி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர் கவிஞர் வாலி. கண்ணதாசனுக்கு போட்டியாக தமிழ் சினிமாவில் பாடல் எழுத வந்த இவர் பின்னாட்களில் கண்ணதாசன் தனது வாரிசு என்று அறிவிக்கும் அளவுக்கு தனது பாடல்கள் மூலம் உச்சம் தொட்டவர்தான் வாலிப கவிஞர் வாலி. எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கும் கே பாலச்சந்தர் முதல் சங்கர் வரை முன்னணி இயக்குநர்களுக்கும் பாடல்கள் எழுதிய பெருமை கொண்டவர். அதேபோல் படம் இயக்குவதில் உச்சம் தொட்டவர்தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர். இவரது இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் தான் major Chandrakant. Major Sundararajan, Nagesh, Muthuraman, A V M Rajan, Jayalalithaa உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு வி குமார் இசையமைத்தார். படத்திற்கு ஒரு பாடலை தவிர மற்ற அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி எழுதியிருந்தார். இந்த படத்திற்கான ஒரு பாடலை கம்போசிங் செய்யும் போது இந்த படத்திற்கான ஒரு பாடலை கம்போசிங் செய்யும் போது இசையமைப்பாளருக்கு கிட்டார் டான்கோ என்ற இசை தட்டுவை பிளே செய்து காட்டிய ஏ வி எம் குமரன் இதே போன்ற ஒரு பாடல் வேண்டும் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு அந்த இசையை தமிழுக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றம் செய்து வி குமார் இசையமைக்க டியூனை கேட்ட வாலி இதற்கு எப்படி வார்த்தைகள் போடுவது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். அதன் பிறகு எனக்கு இது சரியாக வரவில்லை, கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் தேவை, வெளியில் அப்படியே போய்விட்டு வருவோமா என்று கேட்டுள்ளார். அதை கேட்ட ஏ வி எம் குமரன் ஷூட்டிங் நடக்கிறது, அங்கு போவோமா என்று கேட்க வாலியும் சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு இருவரும் மேஜர் சந்திரகாந்த் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றனர். அங்கு ஜெயலலிதா நடிக்கும் காட்சி படமாக்கப்பட்டது. அப்போது திடீரென எனக்கு ஐடியா வந்துவிட்டது, வாங்க கம்போசிங் போகலாம் என்று சொல்லி ஏவிஎம் குமரனை அழைத்துக் கொண்டு கம்போசிங் ரூமுக்கு வந்த வாலி இந்த வார்த்தைகள் டியூனுக்கு பொருந்துகிறதா என்று பாருங்கள் என்று கூற, நேற்று நீ சின்ன பாப்பா, இன்று நீ அப்பப்பா என்று கூறியுள்ளார். இதை கேட்ட இசையமைப்பாளரும் சரியாக இருக்கிறது என்று சொல்ல பாடல் ஓகே ஆனது. இதை அருகிலிருந்து பார்த்துக் கொண்டிருந்த ஏவிஎம் குமரன் எங்கிருந்து இந்த வார்த்தையை பிடித்தீர்கள் என்று கேட்க, நீங்கள் கூட்டிக் கொண்டு போனீங்களே அந்த செட்டில் தான் என்று வாலி சொன்னார். எப்படி என்று ஏவிஎம் குமரன் கேட்டார். இதற்கு பதிலளித்த வாலி, ஜெயலலிதா பதினாறு முதல் பதினெட்டு வயதில் பள்ளியில் யூனிஃபார்ம் அணிந்து கொண்டு சென்றதை பார்த்தேன். யூனிஃபார்மில் பார்த்த அந்த ஜெயலலிதாவா இப்படி நடித்துக் கொண்டு இருக்கிறார்? என்னால் நம்ப முடியவில்லை. அதுதான் இந்த பாடல் என்று, இந்த டியூனுக்கான வரிகள் என்று வாலி கூறி மெய்சிலிர்க்க வைத்தார். மேலும் இது போன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.